நம்ம இன்றைக்கி பல்பொடி வந்து அரைக்கிறதுக்காக வந்திருக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மிஷினரி வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயும் கிடையாது. ஸோ நம்ம வீட்டிலேருந்து இது ஒரு one hour one and half hour தூரத்தில் வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு போகணும். ஏன்னா இந்த மிஷினில் அரைச்சா மட்டும்தான் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்லா அரைச்சி கொடுப்பாரு. ஏன்னா இதில் இருக்க கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரைடான ஐட்டம். இதை வந்து சாதாரணமாக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த தலைக்கு சீயக்காய் அரைக்கிற மிஷின் அதிலலாம் அரைச்சோம் அப்படின்னா அது நல்லா வராது. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து இதில் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இவர் மருந்து தான் அரைப்பார். அப்படியே வேறு ஏதாவது போட்டு அரைச்சிருந்தாலுமே நம்ம அரிசியை போட்டு அரைச்சி, பச்சரிசி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைச்சி தருவார். மோஸ்ட்லி வந்து இவர் வந்து ஒன்ஸ் ஒரு பொருளை அரைச்சி எடுத்தோடனே ஃபுல்லாக வந்து மிஷினில் பழசு எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்துடுவார். ஸோ அந்த மாதிரி யூனிக்காக அரைச்சி கொடுப்பாரு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் அரைச்சி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வால் மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நம்ம சேர்ப்போம். இதிலே நம்ம சேர்த்து ஒன்ஸ் ஒரு வாட்டி அரைச்சி பார்த்தோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதோட குவாலிட்டியே வந்து அப்படியே வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த ஹீட்டில் வந்து அதை போடும்போது அதோட தன்மை மாறிடும். இப்போ வால் மிளகுன்றது வந்து ரொம்ப வந்து ஸ்பைசஸ் வந்து ரொம்ப நல்ல ஸ்பைசஸ். அது மட்டும் இல்லாமல் அதை யாருமே வந்து பல்பொடிக்கெலாம் வந்து அந்தளவுக்குலாம் யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியே யூஸ் பண்ணாலும் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு கிராம் பல்பொடி பண்ணணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் வால் மிளகு அளவுக்கு ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அதோட மருத்துவத்தன்மை வந்து நமக்கு எல்லாம் ஃபுல்லாக பல்லுக்கு போய் சேரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி முறையில் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வருது. கஸ்டமர் கிட்ட வந்து நல்ல ஃபீட்பேக்கும் வந்திருக்கு. இப்போ யூடியூப்பில் வந்து ஹைப்புன்னு ஏதோ ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஹைப்பையும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இது நிறைய பேருக்கு போய் சேரும். இந்த அளவுக்கு நான் வந்து க த சொல்ல முடியும் என்னால் உறுதியாக. இவ்வளோ தரமாக யாராலையும் வந்து பல்பொடியை வந்து நீட் அண்ட் க்ளீனாக பண்ண முடியாது. பல்பொடி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு பண்ணாமல் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கைப்படாமல் நம்ம வந்து எல்லாமே வந்து சுத்தமாக ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு முந்நூறு கிராம் பல்பொடி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம தேவையான அளவு வால் மிளகு போட்டுட்டு, கிராம்பு போட்டுட்டு, அதுக்கப்புறமா ஏலக்காய் போட்டுட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏ ஒன் குவாலிட்டி தான். ஏதோ ஒன்று ஏனோ தானோலாம் நம்ம வாங்குறது கிடையாது. ஸ்டார்டிங்லேயே வந்து மார்க்கெட் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு நாலஞ்சு விதமான வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எல்லாமே வீட்டுக்கு சமைக்க என்ன யூஸ் பண்ணுவோமோ அதே கிராம்பு, அதே மாதிரி ஏலக்காய், அதே மாதிரி வால் மிளகு அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தேவையான அளவு எல்லாம் எடுத்தாச்சு. அளவு வந்து மெஷர் பண்ணி அதுக்கப்புறமா இப்போ இந்து உப்பும் இதில் ஆட் பண்ணி நம்ம வந்து அரைக்கணும். இப்போ இது ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு குவான்டிட்டியாக பிரித்து தான் நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு, அதுவும் இல்லாமல் ஹீட் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் பண்ணி தான் நம்ம அரைப்போம். அரைச்சி நம்ம வந்து அதுக்கப்புறமா அந்த ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் பொடியோடு நம்ம வந்து தேவையான அளவு மெர்ஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். பல்பொடினா வந்து சும்மா வந்து கிராமத்தில் இருக்கவங்களும் ஏதோ தானோன்னு இருக்கவங்க தான் பல்பொடி யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நல்லா படித்தவங்க நல்லா பல்பொடி யூஸ் பண்ணலாம். ரொம்ப அவசரமாக காலைல ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பல்பொடி யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது தேய்க்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் ப்ரஷ் பண்ணுற மாதிரி பேஸ்ட்லாம் வச்சு பண்ணுற மாதிரி அந்தளவுக்கு டைம் ஆகாது. ஒரு ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கூட ஆகாது.
இதை வந்து கையில் தேய்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட பல் வந்து எனாமல் தேயாமல் இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் பல் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கணும் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஒரு சின்னதாக பல் வலி வருது, அதுக்கு உடனே மெடிக்கல் ஷாப் போய் ஒரு மாத்திரை வாங்கி போடணும் அந்த மாதிரி நினைக்காம இந்த பல்ப்பு இந்த பல்பொடி எடுத்து ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் எடுத்து அந்த பல்லில் நீங்கள் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே பல்லை கடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த பல் வலி நல்லா சரியாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல்பொடிக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ அதுலேயுமே மார்க்கெட்டில் வந்து நிறைய பல்பொடி நிறைய விதமாக வருது. இருபத்தோரு மூலிகை, ஐம்பது மூலிகை, முப்பது மூலிகையெல்லாம் சேர்க்குறாங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் சேர்க்கல. நம்ம சேர்க்குறது எட்டு மூலிகை தான். இது வந்து ரெண்டு வருஷமாக அதே தான் பண்ணிகிட்ருக்கோம். ரேட்டு கூட நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணல, இன்ன வரைக்கும் ரேட் அதே தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் லாபம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இதை ஏன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நிறைய வீட்டில் சின்ன பசங்கள்லாம் வந்து பேஸ்ட்டு தான் சாப்பிட்டு யூஸ் பண்ணுறாங்க. அதை அவங்க நிறைய முழுங்கிடுறாங்க. பேஸ்ட்டு தேய்க்கிறதுனால வந்து அதில் நிறைய வந்து கெமிக்கல்ஸ் இருக்குது. அது வந்து சிகரெட் பிடிக்கிறதுக்கு வந்து சமம் அப்படின்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் மாறணும், மக்கள் வந்து மாறணும். ஸோ ப்ரைஸும் அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மருத்துவ குணம் வந்து நிறைய இல்லாமல் கொஞ்சமாக போட்டது அதுலேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வால் மிளகு நீங்கள் வேணால் கூட நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிலோ கிலோ வந்து ரெண்டாயிரரூபா விற்கிது. ஸோ அப்படி இருந்தாலுமே நம்ம அதை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு அது தேவையான டைமில் காய வச்சு வெயிலில் எடுத்து வச்சு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்களே இந்த வீடியோ பார்க்கும்போது நான் வந்து ஆக்சுவலாக எல்லா டைமும் வீடியோ எடுத்தனால போட முடியாது. நாங்கள் வந்து வீட்டில் ஆள்லாம் வச்சு பண்ணல, நாங்களே தான் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த டைம் மட்டும் தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து இதை வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஜலிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணாலும் அங்கங்கே திரி திரியாக இருக்கும். ஸோ திருப்பி இதே எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம ஜலிப்போம். ஜலிச்சுட்டு நம்ம எடுத்தோன்னே பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து மூடி வைக்க மாட்டோம். இதை வந்து ஒரு நல்ல பாத்திரத்தில் காற்று போகாமல் மூடி வச்சுருவோம். தேவைப்பட்டப்போ இன்றைக்கி ஆர்டர் வருது அப்படின்னா அப்போ மட்டும் பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்து மூடி தருவோம். ஆக்சுவலாக அதுவுமே பிளாஸ்டிக்கில் கொடுக்காம பாட்டிலில் கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் வந்து கொரியர் அனுப்புறதுக்கு வந்து சேஃபாக இருக்காது. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுவுமே நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். நீங்கள் வந்து செகண்ட் யூஸ் கூட பண்ணிக்கலாம், ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அதை நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஒருத்தரும் வீட்டில் வந்து பல்பொடிக்கு மாறுங்க. அதுவும் இல்லாமல் ப்ரெஷ் யூஸ் பண்ணாதீங்க. ப்ரெஷ்ஷோட செலவு மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பல் எனாமல் தேயாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன நன்மைகள் கூட வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து பல்பொடியில் ஒளிஞ்சிட்ருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை நீங்கள் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணும்போது உங்களால் ஒருத்தவங்க பயனடைஞ்சதாக இருக்கும். அதோட அதோட வந்து அதோட நல்ல விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா காசு பணம் கொடுக்கறதுனால மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது கூட ஒரு நல்ல விஷயந்தான். அதோட நன்மை நான் சில பேருக்கு போகும். அதுக்காக மட்டும்தான் இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணி வாங்கிக்கலாம். Thank you. Almost எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you.